ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணை மனம் நொந்து அழுது கொண்டு இருக்கின்றார். காரணத்தை கேட்டால் உன்னால் என்ன செய்ய முடியும்? எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலையில்தான் என்னுடைய பிள்ளை இப்போது இருக்கின்றது. உன்னை விழ வைத்தவர்கள் முன்னே நானே உன்னை எழ வைப்பேன் தங்கமே. அவர்கள் உன்னை தாழ்த்த நினைத்த இடத்திலேயே உன்னை உயர்த்தி நான் நிறுத்துவேன். உன்னை அழ வைத்தவர்கள் முன்னே உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நான் நிரப்புவேன். அவர்கள் உன் துன்பத்தை கண்டு சந்தோஷப்பட்டு இருந்தாலும் அதே கண்களில் நான் உன் வெற்றியை காட்டுவேன். உன்னை தாழ்த்த நினைத்தவர்களை உன் உயர்வுக்கு சாட்சியாக நிற்பார்கள். நான் எப்போதும் உன்னுடனே இருப்பேன். உன்னுடைய உயிரான துணை உன் பிரிவை தாங்க முடியாமல் அழுது கொண்டு இருக்கின்றார். நாம் வாழ்ந்த நாட்களில் எவ்வளவு அழகாகவும் நிம்மதியாகவும் இருந்தோம். நமக்குள் ஏன் இந்த பிரிவு என்று எனக்கு பல சமயங்களில் தோன்றுகின்றது. அதனால் தினமும் உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொண்டு உன் துணையின் வீட்டில் உன் துணை அழுது கொண்டே இருக்கின்றார் தங்கமே. அவர் அழுவதை யாராலும் நிறுத்த முடியவில்லை. உன்னாலும் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலையில் நீ இப்போது இருக்கின்றாய். உன்னுடைய பிரிவு வேதனை துக்கம் தாழாமல் மனம் நொந்து அழுது கொண்டு இருக்கின்றார். இத்தனை நாட்களாக எண்ணி வாழ்ந்த வாழ்க்கையை மிகவும் நேசித்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே உன்னுடைய துணை. நீ என்ன நினைக்க மறந்தாலும் நான் உன்னை கவனிக்க மறப்பதில்லை. உன் வாழ்க்கை போராட்டத்தில் நீ சோர்ந்து விழுந்தாலும் என் கைகள் உன்னை தாங்கி பிடிக்கும். உன் கனவுகளை யாராலும் கவர முடியாது தங்கமே. நான் உன்னோடு இருப்பதால் நீ தோல்வியே வெற்றியாக மாற்றுவாய். அன்பு துணிவும் கொண்ட மனதோடு முன்னேறு தங்கமே. என் அருள் உனக்கு என்றுமே துணையாக இருக்கும். உன் துணையுடன் நீ சேருவதை நான் காண்பிக்கப் போகின்றேன். அவர் அழுவதை உன்னால் நிறுத்தும்படி வாய்ப்பை நான் உனக்கு உருவாக்கி கொடுக்கின்றேன். ஏனென்றால் அவர் அழுவதை உன்னால் மட்டுமே நிறுத்த முடியும் தங்கமே. நீ போய் முதலில் அவரிடம் அன்பாகவும் பாசமாகவும் பேசினாலே போதும்.
அவர் மனதில் உள்ள கஷ்டங்கள் சோகங்கள் அனைத்தும் மறைந்துவிடும். அப்பொழுது நீங்கள் இருவரும் நிம்மதியாக இருக்கும் வாய்ப்பினை நான் கொடுக்கின்றேன். அதுவரை அமைதியாக இரு, நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.